உங்கள் புலனாய்வு ஒற்றன் தமிழன். அன்பார்ந்த தமிழுறவுகளே, நாங்கள் எங்கு செல்கின்றோம்? இன்றைய சூழ்நிலையில் தலைவரின் வீரமரண அஞ்சலி மற்றும் எம் போராட்டம் மௌனிப்பு செய்யப்பட்டதுக்கான காரணம் அடிப்படையில் ஒரு இயக்கம் என்பது இயங்கிக் கொண்டிருப்பது அதன் எல்லையைச் சேரும் வரை நிச்சயம். அது ஒரு தலைமையின் கீழ் கொண்டு செல்லப்படும்போது அந்த தலைமை சில வேளையில் அழிக்கப்படலாம். அழிக்கப்படும்போது அந்த தலைமை இன்னொரு இடத்தை தக்க வைத்து கொள்ள வேண்டும். இதன் அடிப்படை காரணம் தலைவர் மட்டும்தான் போராட வேண்டியது என்பது அவசியமில்லை. தலைவர் எப்படி தன் குடும்பத்தை கொடுத்து தன்னையும் கொடுத்து இந்த போராட்டத்தை நடத்தினாரோ அதே மாதிரி இந்த புலம்பெயர் சமூகத்தில் நீங்கள் அங்கிருந்து தப்பி வந்து இங்கு வாழ்ந்து கொண்டு விமர்சனங்களும் தலைமையின் கீழ் இருந்த பல சொத்துக்களை முடக்கி கொண்டு அதை வைத்துக்கொண்டு உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் செல்வத்தையும் பெருக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டது. இதை யார் யாரால் சொல்லப்பட்டது, ஏன் சொல்லப்பட்டது? இது ஒரு சுயநல முடிவு. தொடர்வோம். உங்கள் புலனாய்வு ரகசியம்.